கந்த சஷ்டி கவசத்தை படிச்சா என்ன கிடைக்கும்? எல்லாமே கிடைக்கும். ஆஹ் இயல்பா இந்த சஷ்டி அப்படின்னு ஒரு விஷயம், கந்த சஷ்டி ஏன் வந்துச்சு? ஏன் கந்த பஞ்சமின்னு வச்சிருக்கலாம்ல, இல்ல கந்த அஷ்டமின்னு வச்சிருக்கலாம்ல? ஏன் சஷ்டி விரதத்துக்கும் முருகனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாம் பேசிருக்கோம். ஏன் முருகனுக்கும் சஷ்டிக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, இந்த முருகன் என்பவன் ஆறு முகம் உடையவன், அதனால ஆறு சஷ்டினா ஆறு அப்படின்ற ஒரு கதைகளுக்கு அப்பாற்பட்டு கலியுக வரதனா கந்தன் கொண்டாடப்படுவதற்கான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஒரு ஜோதிடரா நான் பேசணும் அப்படின்னா, ஒரு மனிதன் வாழ்வியல் பெருசா இடர்பாடுகளை சந்திக்கக்கூடிய இடம் என்னால் இந்த ஆறாம் இடம் தான். அந்த ஆறாம் இடம் தான் குணரோக சத்ரு என்று தீர்மானம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆறாம் இடம் தான் சர்வீஸையும் இண்டிகேட் பண்ணுது. இந்த ஆறாம் இடம் தான் உங்களுடைய தொழிலையும் இண்டிகேட் பண்ணுது. இந்த ஆறாம் இடம் தான் உங்களுடைய அசிங்க அவமானத்தையும் இண்டிகேட் பண்ணுது. அப்ப இந்த ஆறாம் இடத்துக்கு வரக்கூடிய தொல்லைகளால் மட்டும்தான் ஒரு மனிதன் பெரிய லெவல்ல கஷ்டப்படுறான். அதுதான் அவனுக்கு தேவைப்படுற விஷயமாவும் இருக்கும். புரியுதா? எனக்கு வேலையும் வேணும், வேலை வந்தா என்ன ஆகும், அதன் மூலமா ஒரு எதிரி வருவாங்க. ஸோ இதுவும் வரும் அதுவும் வரும். அப்ப ரெண்டையுமே வந்து சமாளிக்கக்கூடிய திறனை வழங்கக்கூடியவர் யாருன்னா முருகன் தான். அப்ப கந்த சஷ்டி கவசம் படிச்சா என்ன கிடைக்கும்னா எல்லாமே கிடைக்கும்.